மக்களே எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமகுண்டம், சாரி ராமகுண்டம் இல்லை, கரீம் நகருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். நாங்கள் நாலு வண்டி. அது ஃபர்ஸ்ட்டில் வினோத் இருக்கார், இது மகேந்திரா, இந்த ஒரு வந்து அருண் பிரதாப்பு. வண்டி இருக்குது, வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கேன். வேகம் ஏறட்டும். எங்கேருந்து எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Nagpur லோடு எத்தனை மக்களே, அதை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் போய் இறக்கணும். விசாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபது நாள் கிட்ட விசாகப்பட்டினத்துல ஆல்ட் ஆகி போச்சு. ஏதோ ஷிப்பு சைடில் இருந்து ப்ராப்ளம் ஆகி ஆல்ட் ஆயிடுச்சு. டக்குன்னு இப்போ தான் தூக்கி இறக்கி திரும்ப வந்து Nagpur போயிட்டுருக்கோம். அதாவது விசாகப்பட்டினம் லோடு இறக்கிட்டு திரும்ப Nagpur போயிட்டுருக்கோம். போன Video பார்க்காதவங்க போய் பாருங்க. ஆனால் விசாகப்பட்டினம் ஹார்பர்ல இறக்கிட்டு ரிட்டர்ன் வந்து இங்கே இது வரைக்கும் இருக்கும், அது வரைக்குமே இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து இழுத்துலாம் போகல, என்னால் முடியல ரொம்ப. ஏன்னா ஒரு பக்கம் டயர்டு, ஒரு பக்கம் எப்படியாவது கரீம்நகர் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு வந்தது தான் இவ்வளோ தூரம். இல்லைன்னா வராங்கால் வந்து நோ என்ட்ரி, அதில் பாஸ் பண்ண முடியாது, ஆப்போசிட் போயிடணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு தான் இழுத்து பிடிச்சி ஓட்டிகிட்டு வந்தது இவ்வளோ தூரம். எப்படியோ நோ என்ட்ரி ஊரை தாண்டி கரீம்நகர் கிட்ட வந்தாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராமகுண்டம், ராமகுண்டம் வந்து மஞ்சூர்லா, மஞ்சூர்ல வந்து அப்படியே ராஜூரா பார்ட்ரு, அடுத்து அப்படியே சந்திராபூர், அப்படியே வந்து Nagpur போக வேண்டியதுதான். பார்க்கலாம் மக்களே என்ன ஆகுதுன்னு போக போக வாங்க. அப்படியே மெதுவா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கரீம்நகர் ஊர் இருக்கு. அப்படியே இந்த கேபிள் பாலத்தில் ஏறி அந்தாண்ட போயிட வேண்டியதுதான். இங்கே வந்து நிப்பாட்டன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு நிப்பாட்டினா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஏழே கால் ஆகுது. ஒரு ரெண்டு மணி நேரம்னு வச்சுக்கலாம் முழுசா. ரெண்டு மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தால் நைட்டு ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வந்து கண்ணு வேறு பயங்கரமாக எரியுது. இருந்தாலும் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கம்பெனிக்கு போகணுன்றாங்க. நீ சாயந்தரத்துக்குள்ளலாம் போகிறது கஷ்டம். அநேகமாக அவங்க சாயந்தரம்ன்றாங்கன்னா இன்னைக்கு நைட்டாக இருக்கலாம். சரி நைட்டுன்றா நாளைக்கு காலைல கூட இருக்கலாம், நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். கேபிள் பாலம் அதுக்கு தகுந்த மாதிரி போக வேண்டியதுதான்.
பாலத்திலே ரோட மோசமா வச்சிருந்தா என்ன வருது? இதுக்கு அடியில பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா மொத்தமும் இந்த கேபிள்ல தான் நிக்குதா பேலன்ஸ் பண்ணி. அப்படி இல்லைன்னா பில்லர் எதனா கொடுத்துருக்காங்களா? பில்லர் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நல்லா அப்படியே பாருங்க, இதில் தான் வந்து நிப்பாட்டிட்டு காரை வந்து நிப்பாட்டுறது, பைக்கு வந்து நிப்பாட்டிக்கிறது. இதில் வந்து வண்டி போகிறதே கொஞ்சம் கஷ்டம். இந்த மாதிரி வேலையை இங்கே பார்த்துட்டு உட்காந்துருந்தா போகிற வர வண்டி எப்படி போகும்? அப்பா பயங்கரமாக தூக்கி தூக்கி கடாசுது. இது ஸ்பீடு பிரேக்கோட மோசமாக இருக்குமே. அப்பா லெஃப்ட்ல போனால் கரீம்நகர் ஊருக்குள்ளே போயிடும். நம்ம ரவுண்ட்ல போட்டு ரைட்ல போகணும். ஸ்ட்ரைட்டா போகலாம். ஸ்ட்ரைட்டா போனால் எங்கே போகுதுன்னு தெரியல. ரோடே இல்லை இங்கே. முதல்ல மனித உருவத்துல பாதி பாதியா இருக்க மாதிரி சிலை வச்சிருக்கிறாங்க. அதான் இருக்கு. இந்த வடக்குல இருந்து வர்ற வண்டி எல்லாம் எங்கன்னா ஒரு ஆபத்தோ ஒரு டேர்னிங்ல வந்துதான் இந்த பிரேக்ல காலை வைக்கணும்ன்ற எண்ணமே வரும் பொழுது. அப்படியே வைக்கலைன்னா தான் கொண்டு போய் எங்கன்னா இடிச்சிருது. ரொம்ப வேகமா வருது வண்டி. அந்த வண்டிங்களை எல்லாம் முன்னாடி அனுப்பிச்சிட்டேன். டீ கடை இருந்தா நிப்பாட்டுங்கன்னா வண்டி போய்கிட்டு தான் இருக்கு. இந்த போகுது டீ கடை. சரி, நம்ம மெதுவாக பின்னாடியே போகலாம். இந்த போயிட்டு இருக்கு மூணு வண்டியும். இந்த நம்ம இப்போ என்னோட சேர்த்து இந்த நாலு வண்டியை மட்டும்தான் அங்கேருந்து ஒன்றா வந்துட்டு இருக்கோம். மற்றபடி வேற யாரும் வரல. அது அவங்கவுங்க தனித்தனியாக போகிறது போகட்டும் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க இஷ்டம் போயிட்டு இருந்தாங்க. சரி விட்டாச்சு, பரவாயில்ல. இதோலாம் வண்டி இடம் இருக்கு, நிப்பாட்ட இடம் இருக்கு, என்னப்பா நீங்கள்.
ஸ்பீடு பிரேக் மாதிரியா இருக்குது. வெள்ளை கலர் தடுப்பு கோடு கூட மோசமாக இருக்குது. இந்த இடம் மட்டும் இன்னும் இந்த ரயில்வே ட்ராக்கை வந்து இது பண்ண முடியாது, அப்படியே பெண்டிங்கில் விட்டாங்க. அதனால் இந்த இடம் மட்டும் இதில் சின்னதாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்களே. தெலுங்கானா உள்ளே போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் தான், கொஞ்சம் பிரச்சனை இல்லாத ஓட்டலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரீம்நகர்லேருந்து அந்த பக்கம் தேவர்பள்ளி வரைக்கும் சிங்கிள் ரோடு, கிட்டத்தட்ட நானூற்றி சில்லற கிலோமீட்ரு. முடியல. பகல் டைமில் கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்த்தோம், அதோ நைட் டைமில் பாஸ் பண்ணாதான் வேலையை ஆகும்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டு ஓட்டிகிட்டு வந்தது. எல்லாம் மூஞ்சி முன்னாடி போகிற அவர் கம் மர மரக்கேபின் போயிட்டுருக்கா, அது அந்த மரக்கேபின் வண்டியை வந்து மகேந்திரன் அவர் வந்து முடியல தூக்கம் வருது அப்படின்னு நான் பேர் எல்லாம் மூஞ்ச கழுவு எப்படியா ஒரு இன்னொரு அறுபது கிலோமீட்ரு எண்பது கிலோமீட்ரு அப்படி இப்படி சொல்லியே இழுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா சிங்கிள் ரோடை பாஸ் பண்ணிட்டோம்னா நைட்டோட நைட்டாக ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹைவேஸில் கூட ஓட்டிடலாம். நைட் டைம் முடிஞ்சு பகல் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா டூ வீலரு, ஆட்டோ, காரு எல்லாம் அதிகமாகிடும். மறுபடியும் ஓட்டுறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்படியா வா வான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்தாச்சு. அப்போ தான் எங்கள் சைடு ஓரம் கட்டுறாங்க, கடை கிடைத்தது போல். பரவாயில்ல நிப்பாட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடியங்காலில் டைம். எல்லாம் ரெண்டு பேர் தான் வராங்க. என்னப்பா ரெண்டு பேர் தான் வரீங்க, அந்த பெரிய ஊரும் வரல?
மூணு பேர் பட்டு
ஒரு டீயை போடுவோம். ஏய் தெலுங்கு தெரியுமா? நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. நாலு டீ லூ. ஆ ஆ ஒரு ஆள் வரல, மூணு டீ லூ கேளு. பரவாயில்ல, கிளாஸில் கொடுக்குறாங்கப்பா. கப்பு எல்லா கண்ணும் சிவப்பா இருக்கு, தூக்கம் கண்ணுல சொக்குதா? என் கண்ணும் அப்படிதான் இருக்கும். ம் பாருங்க, முடியல. ஆ தூக்கம் வருது, மூஞ்சி கழுவு.
ஆ அப்பயே ஓட்டி தான் போயிட்டு இருந்தோம். தூங்காம ஓட்டி தான் போயிட்டு இருந்தோம்.
சரி ஓகே, டீ குடிப்போம். கப்புல இல்லை, கிளாஸ்ல கொடுத்துருக்காங்க. டீ குடிச்சாச்சு. நல்லா அருமையான டீ, நல்லா இஞ்சி தட்டி போட்டு சூப்பராக இருந்தது.
நைட்டு ஃபுல்லாக வந்தது பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் வந்து ஏகப்பட்ட பூச்சி அடித்து புள்ளி புள்ளியாக இருக்குது. தண்ணி எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலையே வாஷரில். சரி போட்டு பார்ப்போம். அந்த சைடு வைப்பரை மட்டும் மாற்றணும், இல்லைன்னா ஒன்று பண்ண. நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் புது வைப்பரை போட்டு இதில் இருக்கிற வைப்பரை தூக்கி அதில் தூக்கி போட்டுருவேன். ஆனால் ரெண்டும் ஒன்று தான். தண்ணி காலி. சரி போதும், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. புறப்படலாம். இன்னும் எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூற்றி சில்லற கிலோமீட்டர் வரும். ஒரு எழுநூறு கிலோமீட்டர் போன வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஓட்டியிருப்போம் மக்களே. பேலன்ஸை இதில் கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் மகாராஷ்டிரா உள்ளே போயிட்டோன்னா சந்திராபூர்லாம் வந்து நைட் டைம் தான் பாஸ் பண்ணணும். ஏன்னா சுத்தமாக கையில் காசு இல்லை. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நைட் டைமில் பாஸ் பண்ணி அந்தாண்ட போனால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் போக முடியும். அதே மாதிரி கொஞ்சம் போலீஸ் காசும் கம்மி பண்ண முடியும். பார்க்கலாம் நம்மளுக்கு இந்த இது எப்படி ஆகுதுன்னு. எனக்கு தெரிஞ்சு நான் Chennai யிலேருந்து நான் கடைசியாக எப்போ கிளம்புனே மறந்து போச்சு மக்களே. யோசிக்கணும் எப்போ கிளம்புனா எத்தனாம் தேதி அப்படின்னு. எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளுக்கு மேலே ஆயிருக்கும். பார்க்கலாம். எம்டி வண்டி ஓட்டுறதுல ஒரு கஷ்டம், எவ்வளோ கஷ்டம். எனக்கு உடம்பு வலி ரொம்ப வரும் பயங்கரமா. கண்டெய்னர் இருந்தால் கூட கொஞ்சம் வண்டி தூக்கி போடாது, இதுக்கு ஒரு மாதிரி குதிச்சுக்கிட்டே போகும். கம்பெனி கேபின் வரல, ஏற்கனவே கொஞ்சம் சஸ்பென்ஷன் மாதிரி அப்படியே லைட்டாக மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். பள்ளமேட்டுக்கு தூக்கி போடும். கண்டெய்னர் இருந்தால் கூட ஓரளவு கொஞ்சம் சமாளிக்கலாம். நம்ம Chennai யிலேருந்து இங்கே Nagpur போகிற மாதிரி இருந்தால் அது ரொம்ப தூரம் ஒன்றும் சிங்கிள் ரோடு இல்லை. ஒரு நூற்றி எண்பது ஒரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே சிங்கிள் ரோடு முடிஞ்சிரும் வச்சுங்களா. ஆனால் இந்த ரோடு அந்த மாதிரி இல்லையே. நானூறு கிலோமீட்டர் மோசமான ரோடாக இல்லை இருக்கு சிங்கிள் ரோடு. அதில் ஓட்டிட்டு வரதுக்குள்ளே தான் போக போகிறேன். கொஞ்சம் ரோடு போட்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் இடம் பக்க பக்கையாக இருக்கும். அதெல்லாம் ஓட்டிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
இந்த லோடு பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப அதே கம்பெனிக்கே போயிட்டு லோடு ஏற்றுறாங்கன்னா எனக்கு Chennai க்கு கொடுங்க, Chennai க்கு போட்டிங்கன்னா நான் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சரி வாப்பா பார்த்துக்கலாம், Chennai தான் கேட்டுக்கிறோம் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு இருக்காங்க. வேறு எதனா கொடுத்தாங்கன்னா நம்ம வாய்ப்பு இல்லை. எனக்கு Chennai க்கு வீட்டுக்கு வீட்டில் வேலை இருக்குது, வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. அதே மாதிரி நம்மளால் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, சளி இரும்பல் ஜுரம் அப்பப்போ வந்து வந்து போகுது. அது ஒரு பக்கம் நான் போய் டாக்டர்கிட்ட காட்டினா தான் தெரியும். டேப்லெட் வாங்கி போட்டாலாம் வேலைக்கு ஆகுது. என்ன மக்களே, நான் சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள். என்னதான் நம்ம வந்து நூறு தடவை வந்து மாத்திரை வாங்கி போட்டாலும் ஆனால் ஒரு ஊசியில் சரியாக போயிடும். அது எனக்கு மட்டும்தான் நடக்குமா இல்லை எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குமா? ஏன்னா ஊசி போட பயந்துக்கிட்டே யாருமே போக மாட்டாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அப்போல்லாம் சுத்தமாக ரவை கூட மதிக்காது, எந்த ஒரு சளியோ இருமல் ஜுரம் எது வந்தாலும் சரி. ஆனால் போயிட்டு ஊசி போட்டு வந்தோன்னா ஒரு ஒரு நாளில் சரியாக போயிடும். அது ஊசிக்கான பவர் அதிகமா இல்லை மாத்திரை மருந்து சரியில்லையா அது என்னன்னே தெரியல. அந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கா இல்லை உங்களுக்கு யார் யாருக்கு அந்த மாதிரி இருக்கும் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ராமகுண்டம் நாற்பது கிலோமீட்ரு, மஞ்சூரியாவில் வந்து அறுபது கிலோமீட்டர் இருக்கு. என்னதான் ஒரு ரெண்டு மணி நேரம் கண்ணு அசந்தாலும் லைட்டாக கண்ணு எரிச்சல் வேற இருக்கா, லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்கு. ஆனால் இதில் இன்னொன்று இருக்கு, காலையில் கொஞ்சம் பசி எடுக்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டோன்னா இன்னும் ரெண்டு தூக்கமும் வரும். யோசிச்சுட்டு இருக்கு என்ன பண்ணுறதுன்னு. கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னா ராமகுண்டம் தாண்டனா டிஃபன் கடைங்க லைட்டாக அந்த தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்க. அவ்வளோ தூரம் போயிட்டேன்னா கூட அந்தாண்ட சாப்பிட்டுட்டு மஞ்சூரில் தாண்டிட்டேன்னா அவுட்ரு கொஞ்சம் ஏறினா கூட ஏன்னா நிப்பாட்டலாம். ஆனால் பின்னாடி லைனாக வந்துட்டுருக்காங்க, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் யாரும் ஃபோன் பண்ணலை சாப்பிட நிப்பாட்டலையா அப்படின்னு. சரி பார்ப்போம், கொஞ்சம் தூரம் போகலாம். இந்த இதில் மட்டும் ரயில்வே ட்ராக்கு, ஆனால் அதில் எப்போவாவது போகுது ட்ரெயின். ஆனால் கூட்ஸு தான் அதிகமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ட்ராக்கு தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ரோடையும் சரியாக போட்டு வைக்கல.
அதே மாதிரி இதுக்கு ஒரு பாலம் கட்டுற ஐடியாவும் இல்லை போலக்குது. எப்பயாவது ஒரு ட்ரெயின் போகுது, இதுக்கு எதுக்கு பாலம்? சரி, அந்த ட்ராக்ல பள்ளம் பள்ளமா வந்து குச்சி குச்சி ஓடுது, மேடு பள்ளத்தை சரி பண்ணுவாங்களா? அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. டோல்கேட், இந்த டோல்கேட்டு அமௌண்ட்டு ஜாஸ்தியான டோல்கேட்டு தான். எழுநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா ஒரு சிங்கிள். எல்லா டோல்கேட்லேயும் நம்மளுக்கு இந்த ஃபாஸ்டேக் தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆகாது. இது மட்டும் என்ன பண்ணுதோ? ஆஹா ஆஹா, நின்று பார்த்துட்டே இருக்கீங்களே, வாங்கப்பா. அப்புறம் தலைவர் வண்டி அவுட் ஆயிடுச்சு. இந்த ஃபாஸ்டேக் என் வண்டி மட்டும் ஒழுங்காக ஸ்கேனிங் வந்து ப்ராப்ளம் தான். ஆ ஓகே. அப்புறம் அந்த குச்சி மாரி அந்த இது கொண்டு வந்து ஸ்டிக்கரில் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறாங்க, ஓப்பன் ஆகிடுது. முக்கால்வாசி டோல்கேட்டு இந்த மாதிரி எதனா ஒன்று ஸ்டிக், அந்த ஸ்டிக் எடுத்துகிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க, அதை கொண்டு வந்து அழுத்தினா தான் இந்த ஃபாஸ்டேக்கே ஓப்பன் ஆகுது. மீதி வண்டிலாம் டப்பு டப்புன்னு ஓப்பன் ஆகி போகுது. நம்ம வண்டி மட்டும் போயிட்டு பூத்தில் பூத்தில் போய் நின்றுக்குதா? வா, இந்த டிப்பர்லேருந்து எவ்வளோ டஸ்ட்டு பறக்குது பாருங்களா. வந்தாச்சு ராமகுண்டம் பக்கமா. பவர் பிளான்ட் மேலே ரயில்வே ட்ராக் இருக்கு. என்ன பழுப்புலேருந்து இப்போ புகை வரல, பிளான்ட் ஆஃப்ல இருக்கோ, ஸ்டார்ட் பண்ணல போல.
ராமகுண்டம் ஐ போட்டு ஆட்டு போட்டு ராமகுண்டம்னு போட்டிருக்காங்க. I love Ramagundam அப்படின்னா மஞ்சிரியால் இருபத்தி ஆறு. இது அப்படியே இந்த பவர் பிளான்ட்டே ஒரு வட்டம், அப்படிதான் வட்டம் வராது, ஒரு யூட்டர்ன் மாதிரி வச்சுக்கலாம், அப்படிதான் வரும். இந்த வடக்கு வண்டியை ஓவர்டேக் பண்ணலான்னு பார்த்தா வடக்கு வண்டி என்ன பண்ணுதுன்னா மேடுல ஸ்லோ ஆயிடுது, டவுன்ல வேகமா போகுது, நியூட்ரல்லே போகுது. காலையிலன்றதால தான் இந்த ரோடு இப்படி இருக்கு. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா வண்டிங்க அதிகமாக போக்குவரத்து இருக்கும். ஆற்று பாலம் ரீஒர்க்கா ஆப்போசிட்ல செயற்கை மலை இருக்கிறது. மண்ணு கொட்டி உருவாக்குறாங்க. மண்ணு கொட்டி மண்ணு கொட்டி ஹைட் ஏத்துறாங்க. என்ன பண்ண போறாங்களோ அது தெரியல. ஆந்திரா தெலுங்கானால பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எல்லா ஏரி ஆறு எல்லாத்துலேயும் தண்ணி இருக்கு. ஒரு சில இதில் ஃபுல்லாக ஓடும். ஆனால் நம்ம ஊரில் இதெல்லாம் பார்க்கறது வந்து ஒரு மழை பெய்யுற நேரத்தில் பார்க்க முடியும். மற்ற நேரத்தில் வந்து அரிய பொருள் மாதிரி, அரிய வகை விஷயம் மாதிரி ஆற்றுல தண்ணி போடுறதுன்றது. ஓகே, லெஃப்ட் திரும்பினா டிஃபன் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஆர்டிஓ வசூல். எல்லா வண்டியும் நிப்பாட்டி கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதம் சம்பள காசு வாங்கணும்ல. லெஃப்ட் திரும்பினா டிஃபன் கடை. இங்கே தான் தலைவர் நிப்பாட்ட சொன்னேன். டிஃபன் கடை இல்லை, தள்ளு வண்டி இன்னைக்கு இருக்கா? ஆ இருக்கு இருக்கு. இங்கே தான் சாப்பிட்டுட்டு போகலாம். தள்ளு வண்டி டிஃபன், காலை உணவு. காலை உணவுன்னா பத்தரை மணி ஆகுது, பரவாயில்ல. ஆ தலைவரா தலைவரா
இல்ல என்ன மத்தியான சோறு திங்கலண்ணா,
போறீங்க உங்களை மாதிரி எழுதிடுறாங்களா?
ஏய், நாங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து நடுவில் தான் சாப்பிடுவோம்.
பதினோரு மணி ஆட்டம்.
எதுக்குடா சாப்பிடுறீங்க? சத்துருங்கடா ரெண்டு பேரும்.
நாங்கள் எப்படி வேணா இருப்போம். உனக்கு உயிர் பிழைக்கணும்னு ஆசை இருந்தா நீ வழியில நிப்பாட்டி சாப்பிட்டு வந்திருக்கணும்.
இந்த அரை இட்லி சா
நீ சாப்பிடாத வந்ததுக்கு ஏன் தப்பு இல்லை?
ஏன் நல்லா இருந்தா எடுத்து வந்து விட்டுறேன் பொண்ணு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பைபாஸ் ஏற போறேன்.
ம் அந்த பெரிய ஊர் ஒன்றும் வண்டி விட்டு இறங்கலை. ஆனால் ஒரு பதினஞ்சு தோசை போடுங்க அவருக்கு.
இதுக்கெல்லாம் லிஸ்ட் எவ்வளவு ஸ்பீடா வந்து
பையா ரெண்டு இட்லி ரெண்டு வடை.
நாலு இட்லி சிந்தால இருக்கான்.
மக்களே, முதல்ல இட்லி ரெண்டு வடை வாங்கியிருக்கேன். இதை சாப்பிடுவோம். அடுத்து இதுக்கு மேலே சா இதுக்கு மேலே சாப்பிட முடிஞ்சாதான் இந்த அடுத்த ஆர்டரு, இல்லைன்னா இதே முடிஞ்சிடும்.
சாம்பார் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துன்னே ஒன்றும் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா டயரை பார்க்கலான்னு பார்த்தா தலைவர் கல் நிறையா இருக்குது. அது பரவாயில்ல. இந்த பக்கம் கரெக்டாக ஒரு ஸ்குரு ஏறி இருக்கு. எவ்வளோ பேசுன்னு தெரியலையே. நான் சின்னதாக இருப்பா. ஏற்கனவே ஒரு டயர் பஞ்சரில் தான் இருக்குது வண்டியில், லிஃப்ட் ஆக்சிலு. இவ்வளோ பெருசு ஏறி இருக்கு. ஆனால் கார்னர் தான், இந்த லப்பர் கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். எதுவும் காற்று போகிற மாதிரி சவுண்டு வரல. லைட்டாக தண்ணி எடுத்துன்னு வந்து தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றி பார்ப்போம். நல்ல வேலை, தப்பிச்சாச்சு. முடிந்தது. வரும் இவ்வளோ பெருசா இன்னைக்கு. நல்ல வேலை ஒன்றும் ஆகலை. இது நம்ம கரெக்டாக வந்து கல் எடுக்கணும் என்ன இருக்குதான்னு பார்க்கும்போதெல்லாம் கிடைக்காது. தற்செயலாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்க்குறேன். சரி கல்லு கல்லாக எடுத்து கல்லை எடுக்கலான்னு போகிறேன். அந்த நேரத்தில் கரெக்டாக தென்படுது. இதுவே நேரம் டயர் கீழே நின்று இருந்தால் என்ன இருக்கிறது? நீ வந்து அப்படிக்கா ஓரமாக போயிடு. இந்த சிங்கிள் ரோடு ஃபுல்லாக டேமேஜ் ரோடு தானே, அதில் ஃபுல்லாக விட்டு ஓட்டிகிட்டு வந்ததில் தான் கல்லும் நிறைய ஏறி இருக்குது. இந்த மாதிரி எதனா ஸ்குரு ஏறுறது இதெல்லாம். இது ஆல்ரெடி பஞ்சரு. பஞ்சரில் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஃபால்ட் இருக்கும். அதில் வந்து புஷ்ஷு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இதை கழட்டினா தான் தெரியும் இவர் டயர் தேறுவாரா தேற மாட்டாரான்னு. ஆனால் ரன் பிளேலாம் ஆகலை. சவுண்டு கேட்டு புஷ்ஷு புஷ்ஷுன்னு காற்று போகும்போதே லிஃப்ட் ஆக்சில் தூக்கி விட்டேன் மேலே லோடு வண்டியிலே. இப்போ எம்டி தான் போயிட்டுருக்கோம். அதனால் கிட்ட போய் பார்த்துக்கலாம். அடி காலையில் வெயிலாக இருந்தாலும் செம கோல் போடுது. வெயில் டைம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் டயருக்கு ரெஸ்ட் எல்லாம் அதிகமாக விட்ற மாதிரி தான் இருக்கணும்.
சந்திராபூர் நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் மேலே ஏற வேண்டியதுதான் பாலத்தின் மேலே. ஸ்ட்ரைட்டாக போனால் மஞ்சூர்லியா ஊர். இந்த பாலம் போடுறதுக்கு முன்னாடி நேராக ஊருக்குள்ளே போயிட்டு லெஃப்ட்டு கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனால் ஒரே ரோடு தான். இப்போ தான் அந்த பாலம் போட்டாங்களே, அதனால் இது அவுட்ரு ஆயிடுச்சு. அசியாபாத், சந்திராபூர், வளமப்பள்ளி. ஆ இதுக்கு மேலே முடியல, கண்ணு எரிச்சல் ஒரு பக்கம். சாப்பிட்டாச்சா, ஓட்டிகிட்டு வரும்போதே வண்டி கொஞ்சம் இதுவாகுது. இந்த ரெஸ்ட் ஏரியா வருது, அதாவது ஹைவே பார்க்கிங் இது, அதில் தான் வண்டி நிற்கிது. போய் அங்கே போய் நிப்பாட்டோம். நிப்பாட்டிட்டு பிரேக் எடுத்துகிட்டே போகலாம். ஓகே, ரெண்டு வண்டியை கொண்டு வந்து விட்டாச்சு. மீதி வண்டி பின்னாடி நிற்கிது, அந்த பக்கத்தில் நிற்கட்டும். ஓகே மக்களே, இங்கேருந்து கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன்.